காலை 10 மணி. ajay அன்று வழக்கத்தை விட விரைவாக எழுந்திருந்தான். அவனுக்கு அன்று ஒரு சிறப்பு நாள். அவன் வாழ்நாளின் காதலியும் 2 குழந்தைகளின் தாயுமான naina அவனை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாள். வெளியே மழை பெய்து கொண்டிருந்தது. காலை மழை எப்போதுமே அவர்கள் முதல் முறையாக சந்தித்த நாளை நினைவூட்டும். அது ஒரு கோடை மழை. அவர்களின் 5 தசாப்தங்களுக்கும் மேலான உறவைப் போலவே அழகாக இருந்தது. அந்த சிறப்பு நேரத்திற்காக ajay வெள்ளை லில்லி பூக்களை எடுத்து வந்திருந்தான். அவன் மனைவியின் பிடித்தமானவை. அவன் ஒரு பழுப்பு ஜாக்கெட், காக்கி பேண்ட் மற்றும் naina சில மாதங்களுக்கு முன்பு வாங்கி தந்த வெளிர் நிற சட்டை அணிந்திருந்தான். nainaவை சிரிக்க வைப்பதற்காக அவன் பூக்கள் எடுத்து வருவது இது முதல் முறையல்ல. முதல் நாளிலிருந்தே அவள் முகத்தில் புன்னகை மலர இதேபோல் பல வழிகளில் முயற்சித்திருந்தான். சில நாட்கள் உகுலேலே வாசித்து, சில நாட்கள் அவளுக்கு பிடித்த உணவை சமைத்து. ஆனால் சமீபத்தில் அவளுக்கு பூக்கள்தான் மிகவும் பிடித்திருந்தன. ajay வாயிலில் நின்று கொண்டிருந்தான். naina அவனை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாள். தூரத்தில் இருந்து பார்ப்பவர்களுக்கு அவன் தன் முதல் டேட்டுக்காக செல்வதைப் போல அல்லது எதையோ யோசிப்பது போல தோன்றியிருக்கும். அவன் கொஞ்சம் பதட்டமாக இருந்தான். ஆனால் அது புதிய சந்திப்பின் பதட்டம் அல்ல. கடைசியாக அவளை சந்தித்தபோது எல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் இன்று வாயிலில் நின்று கொண்டிருப்பதால் எந்த பிரயோசனமும் இல்லை. எனவே அவன் nainaவை நோக்கி நடந்தான். அவளை பார்த்து சிரித்தான். பூக்களுடன் கைகளை நீட்டினான். ஆனால் காற்று அதிகமாக வீசியதால் ஒரு கையால் தன் தொப்பியை பிடித்துக் கொண்டான். சில மூச்சுகளை லேசாக விட்டபின் கேட்டான், எப்படி இருக்கிறாய்? அவன் எப்போதுமே அவளுடன் இப்படித்தான் பேச ஆரம்பிப்பான். 4 சாதாரண வார்த்தைகள். ஆனால் அதில்தான் எத்தனை ஆழம், எத்தனை அர்த்தம். ஒரு மணி நேரம் கழித்து அவன் தன் காரை நோக்கி திரும்பிய போது மீண்டும் காற்று வீசியது. nainaவின் கல்லறையில் வைத்திருந்த பூக்கள் அசைந்தன. அவள் அந்த மணத்தை மூக்கால் உள்ளிழுத்தது போலிருந்தது. ajay அதை பார்த்துவிட்டு சிரித்தான். ஆமாம், நேரத்துக்கு சாப்பிடுவேன். நாளை சந்திப்போம் என் காதலி. Please like, share the channel for more updates.